ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய மாணவ செல்வங்களுக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஓகே, இப்போ அடுத்ததாக நம்ம இன்றைக்கு மூணாவது நாளாக இந்த வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். கட்டாயம் இதில் லைக் பண்ணாதாக்கள் கட்டாயம் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் ஒன்று தாங்க. நீங்கள் தர சப்போர்ட்டில் தான் இந்த வீடியோக்களை நான் தொடர்ந்து செய்கிறதா செய்யலையா என்பதை நான் முடிவு பண்ணிக்கொள்வேன். ஓகே, ஒரு ஸ்போக்கனில் சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம வச்சு எப்படி பேசுகிறது அப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஓகே ரெடியா? ஓகே, வாங்க பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம எல்லாரும் பார்த்துக்கொள்ளுங்க இந்த Without Knowing. இப்போ நம்ம அடிக்கடி பேசக்குள்ள நிறைய வார்த்தைகளை நம்ம பேசிக்கொள்வோம். எப்படி பேசிக்கொள்வோம்? இப்போ நான் தெரியாம அங்கே போயிட்டேன், நான் தெரியாம சாப்பிட்டேன், நான் தெரியாம தூங்கிட்டேன், நான் தெரியாம வந்துட்டேன், நான் தெரியாம உன்னை போனை தொட்டுட்டேன்டா, நான் தெரியாம தூங்கிட்டேன், நான் தெரியாம வெளியால விளையாடிட்டேன், இப்படி எல்லாம் நம்ம பேசுறதா இல்லையா? அப்படியான வார்த்தைகளுக்கு நம்ம என்ன பாவிக்கிறேன்னு சொன்னா நல்லா கவனிச்சு கொடுங்க. தெரியாமல் என்ற வார்த்தைக்கு நம்ம என்ன பாவிக்கிறேன்னு சொன்னா Without Knowing. என்ன சொல்ற? Without Knowing. Without Knowing அப்படின்னு சொன்னா தெரியாமல். Without Knowing சொன்னா என்ன புள்ளிய? தெரியாமல். இப்ப நம்ம சொல்ல, நான் தெரியாம அங்க போயிட்டேன், மன்னிச்சு கொடுங்கண்ணே. நான் தெரியாம அதை தொட்டுட்டேன், என்னை மன்னிச்சு கொடுங்க. நான் தெரியாம சாப்பிட்டேன், நான் தெரியாம தூங்கிட்டேன்னு சொல்றோம் இல்லையா? அப்படியான வார்த்தைகளுக்கு தான் நம்ம என்ன சொல்ற? Without Knowing. என்ன சொல்றோம் இல்லையா? Without Knowing. பாவம், இந்த Without Knowing நம்ம எங்க பயன்படுத்துன்னு சொன்னா நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. ஒன்று நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. Without Knowing எங்க பயன்படுத்தினா முதல்ல சப்ஜெக்ட் வருவார், சப்ஜெக்ட். அடுத்தது அதை தொடர்ந்து verb 2 வருவார். நல்லா கவனிங்க, verb 2. Verb 2 என்பது நமக்கு தெரியும் ஆரம்பத்தில் verb 2 என்பது பாஸ்ட் verb. அப்ப Without Knowing எங்க பயன்படுத்துறோம்? சப்ஜெக்ட் வருவார், அடுத்து verb 2 வருவார். அதுக்கு பொருத்தமான ஏதாவது விடயம் இந்த இடத்துல நீங்க போட்டுக்கலாம். அடுத்து Without Knowing வரும். கிளியரா? கிளியர். இப்ப பார்ப்போம். இப்ப அவன் தெரியாமல் அதை சாப்பிட்டான். அவன் தெரியாமல் அதை சாப்பிட்டான். பாமா, அவன் தெரியாமல் சாப்பிட்டான். இப்ப இது சும்மா சாப்பிட்டான். அவன் தெரியாமல் சாப்பிட்டான் என்று சொல்லு. அவன் தெரியாமல் இப்ப சாப்பிட்டான். இப்ப கொஞ்சம் கவனிச்சு கொடுங்க. அவன் என்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? ஹி. அவன் சாப்பிட்டான். நல்லா கவனிச்சு கொடுங்க. ரெண்டா சொல்லுங்க, சாப்பிட்டான். சாப்பிட்டானுக்கு என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? Verb 2ல இருக்கிறார், சாப்பிட்டான். Verb 2ல இருக்கு. அப்ப நல்லா கவனிச்சுக்கணும். எப்படி சொல்ற? சாப்பிட்டான். எப்படி சொல்ற? ஈட்ற பாஸ்டானே. அப்ப ஈட்ற பாஸ்ட் verb என்ன? Ate. அப்ப நல்லா கவனிச்சுங்க. He ate. He ate. அவன் சாப்பிட்டான். He ate. அவன் சாப்பிட்டான் தெரியாமல். எப்படி?
Without knowing. Without knowing. பாருங்க, he ate without knowing. Eat past என்ன? Ate. ஓமா இல்லையா? Eat past ate. அப்ப he ate without knowing. அவன் தெரியாமல் சாப்பிட்டான். இப்ப நம்ம சொல்றோம், அவன் தெரியாமல் அதை சாப்பிட்டான். எப்படி சொல்லுவோம்? அவன் தெரியாமல் அதை சாப்பிட்டான். பாருங்க, he ate. That தான் இந்த எக்ஸ்பிரஷன் நம்பர் நல்லா கவனிச்சுக்கோங்க. He ate that என்ன? அதை பாருங்க, he ate that. அவன் அதை சாப்பிட்டான். எப்படி சாப்பிட்டான்? Without knowing. Without knowing. அவன் தெரியாமல் அதை சாப்பிட்டான். இப்ப விளங்கிட்டா பிள்ளையே? ஓகே, இப்ப நான் ஒன்று சொல்லுங்க, கவனிச்சுக்கொள்ளுங்க. அப்ப இப்ப அவன் தெரியாமல் தூங்கிட்டான். நல்லா கொஞ்சம் பாருங்க, அவன் தெரியாமல் தூங்கிட்டான். அவன் தெரியாமல் தூங்கிட்டான். இப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க, அவன் தெரியாமல் தூங்கிட்டான். அவன் தெரியாமல் தூங்கிட்டான். அவன் தெரியாமல் தூங்கிட்டான். எப்படி சொல்ற? அவனுக்கு என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? He. ஓமா இல்லையா? He. அவன் தெரியாமல் தூங்கிட்டான். தூங்கிட்டான் என்ன சொல்ற? இவர் தானே ரெண்டாவது ஒரு ஆள் தூங்கிட்டான். ஸ்லீப்ர பாஸ்டான என்ன? ஸ்லெப்ட். அப்புறம் அவனு ஸ்லெப்ட். பாருங்க, she slept. என்ன ஸ்லெப்ட்? என்ன தெரியாமல்? Without knowing. அவன் தெரியாமல் தூங்கிட்டான். அவன் தெரியாமல் என்ன செஞ்சிட்டான்? தூங்கிட்டான். இப்ப நாம சொல்றோம் பாருங்க, அவன் தெரியாமல் அதை எடுத்துட்டான். நாம சொல்றோம், அவன் தெரியாமல் அதை எடுத்துட்டான். சொல்ல பாருங்க, அவன் என்ன எடுத்துட்டான், எடுத்து விட்டான். என்ன எடுத்து விட்டான்? என்ன அதை என்ன அது தெரியாம அவன் எடுத்துட்டான். இப்ப எப்படி சொல்லலாம்? He எடுக்கிறதுக்கு என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? டுக். அதுல பாஸ்ட் என்ன சொல்ற? டுக். He took. அவன் எடுத்துட்டான். எதை எடுத்துட்டான்? That. அதை. He took that. அவன் அதை எடுத்துட்டான். Without knowing. அவன் அது தெரியாம என்ன செஞ்சிட்டான்? அதை எடுத்துட்டான். அவன் தெரியாமல் என்ன செஞ்சிட்டான்? அதை எடுத்துட்டான். இப்ப நாம சொல்றோம் இல்லையா, அவனை தெரியாமல் சாப்பிட்டுட்டான். அவன் தெரியாமல் என்ன செஞ்சிட்டான்? சாப்பிட்டுட்டான். அவன் தெரியாமல் சாப்பிட்டுட்டான்டாப்பா. அவன் தெரியாமல் சாப்பிட்டுட்டான் என்று சொல்றோம் இல்லையா? அதை எப்படி சொல்லுங்க அப்போ. அவன் தெரியாமல் சாப்பிட்டான் எப்படி சொல்லலாம்? அவன் தெரியாமல் சாப்பிட்டான் எப்படி வரும்? அவன் தெரியாமல் சாப்பிட்டான்.
அவன் தெரியாமல் சாப்பிட்டான். எப்படி நாம சொல்லலாம்? சொல்லுங்க பாப்போம். ஹி சாப்பிட்டானுக்கு என்ன சொல்ற? குக்ட். என்ன? குக்ட். He cooked என்ன? Without knowing. பாருங்க, அவன் தெரியாமல் சாப்பிட்டான். இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நிறைய நம்ம பயன்படுத்தலாம் பிள்ளையே. நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ உதாரணம் வந்து அவன் தெரியாமல் அதை செஞ்சிட்டான், அவன் தெரியாமல் அதை செஞ்சிட்டான் நம்ம சொல்றோம் இல்லையா? அவன் தெரியாமல் அவன் செஞ்சிட்டான். நல்லா கவனிங்க, அவன் தெரியாமல் அதை செய்து விட்டான், செய்து விட்டான். ஓகே, இங்கிலீஷ்ல உங்களுக்கு தெரியும் செய்யறதுக்கு என்ன சொல்ற? டூ. செய்யறதுக்கு என்ன சொல்ற? இங்கிலீஷ்ல உங்களுக்கு தெரியும் செய்யறதுக்கு டூ. டூர பாஸ்ட் என்ன? டிட். அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. அவன் பாப்போம் எப்படியும் இது பாஸ்ட் ஃபார்ம் தான் இது பயன்படுத்துறோம். நம்ம பாஸ்ட் ஃபார்ம் தான் பயன்படுத்துறோம், வேற எதுக்கும் பயன்படுத்தல. இரண்டு கால வடிவத்துக்கு தான் நம்ம இதை பயன்படுத்துவோம். அவன் தெரியாமல் செய்துட்டான். அவன் he did என்ன? He did, அவன் செய்துட்டான். என்ன, எதை செஞ்சிட்டான்? அதை செஞ்சிட்டான். He did that. அவன் அதை செய்துட்டான். எப்படி? Without knowing. அவன் அதை தெரியாம செஞ்சிட்டான். இப்ப நம்ம பேசுறதான பிள்ளை, நம்ம வாழ்க்கையில நிறைய பேசுறோம். என்னுடைய மகன் வெளியால தெரியாம விளையாடிட்டான். அப்ப சொல்றேன்னு, என்னுடைய மகன் வெளியால தெரியாம விளையாடிட்டான். அவர்கள் தெரியாம இதை வாங்கிட்டாங்க. இப்ப நம்ம மிஸ்டேக் செய்யற மிஸ்டேக் விடுறதானே. நம்ம இப்ப கடைக்கு போறோம், அவங்க உம்மா சொல்றா ரெண்டு சாமானை வாங்க சொல்றா, அதை சரி நம்ம தெரியாம ரெண்டு சாமானை வாங்கின்னு வந்துட்டோம். ஸோ அவ சொல்ற அப்படி தெரியாம வாங்கிட்டேன். அவ என்னுடைய உம்மா தெரியாமல் அதை வாங்கிட்டேன் எப்படி சொல்ற? அப்ப வாங்குறதுக்கு என்ன சொல்ற? சும்மா சொல்லுங்க பாப்போம். என்னுடைய உம்மா தெரியாமல் அதை வாங்கிட்டேன் எப்படி சொல்ற? சொல்ல பாருங்க. My mother என்ன? My mother, my mother தெரியாமல் வாங்கிட்டேன். வாங்குறதுக்கு என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? போட், சாரி பை. என்ன பைல பாஸ்ட் என்ன? போட். அப்ப பாருங்க, my mother bought that. எங்க உம்மா அதை வாங்கிட்டா. எப்படி வாங்கிட்டா? Without knowing. எங்க உம்மா இல்லாட்டி எங்க அம்மா அதை தெரியாமல வாங்கிட்டா. அவங்க தெரியாயா? தெரியாம தான் அவ வாங்கிட்டா அப்படின்னு சொல்றா. அப்ப நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம பயன்படுத்துகிற நிறைய சொற்கள்ல வித்தவுட் நோவிங் மிக முக்கியமான ஒரு வார்த்தை. ஸோ இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலோ இல்லை நாம் சொல்லி தந்ததில் தெளிவில்லாமல் இருந்தாலோ ஏதாவது இது பிரச்சனைன்னு சொல்ல கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி எல்லாருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.